அனைவருக்கும் வணக்கங்க இப்போ நம்ம போகிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்டில் கையோடு வீடு பழைய வீடுங்க இதாங்க இந்த வீடு பேக் சைடு உள்ளே போகிறக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடியில் தடுங்க மேற்கு பார்த்த சைட்டுங்க கரண்ட் சர்வீஸ் சிபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது முன்னால் ஒரு சின்ன செட்டு மாடி போட்டிருக்காங்க பழைய வீடுங்க முன்னால் வந்து வாசல் கார் வாசல் தானுங்க எல்லாம் பழைய வீடு எதுவும் எல்லாம் உங்களுக்கு குப்பையாக கிடைக்கு மொத்தம் ரெண்டே முக்கால் சேர்ந்து இந்த இடமெல்லாம் சேர்த்து இதுதான் நம்ம உள்ளே வர இடங்க மேற்கு பார்த்த சைட்டு ஒரு மூணு அடிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்ன சந்து மோடி விட்டு தட விட்டுருக்காங்க தார் ரோடு ஃபேசிலியாக இருக்குதுங்க இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கவுந்து பணியிலிருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க இந்த வீட்டுக்கு கஸ்டமர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க உடல் பண்ணுற மாதிரி தான் நம்ம நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சிட்டிங்கில் உட்காந்து பேசுகிறப்ப நம்ம அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார் இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது பன்னெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க நம்ம நேரில் உட்காந்து ரேட் அனுசரித்து பண்ணிக்கலாங்க இந்த வீடு தப்பிட்ற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோட கால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி